Gudiyatham அடுத்த காளியம்மன் பட்டி சாமியார் மலையில் அமைந்துள்ள சனீஸ்வரர் கோவிலில் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற்றது. குடியாத்தம் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த காளியம்மன்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சாமியார் மலை மீனாட்சி நகரில் உள்ள சனீஸ்வர பகவான் திருக்கோவிலில் சனிப்பெயர்ச்சி விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாகம் அமைத்து சிறப்பு யாகசாலை பூசைகள் நடைபெற்றன. இதில் பட்டு வஸ்திரங்கள், தானிய வகைகள், மூலிகை பொருட்கள், மலர் வகைகள், வாசனை திரவியங்கள் பல வகைகள் கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதனை தொடர்ந்து ஸ்ரீ மந்தாதேவி, ஸ்ரீ ஜேஷ்டாதேவி சமேத மங்கள சனீஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சீர்வரிசை தட்டுகள் கொண்டு மேலதாளங்கள் முழங்க திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சனிப்பெயர்ச்சி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இத்திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சியில் குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம், கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார், தாட்டிமாப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் சக்திதாசன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை கோயில் நிர்வாகிகள் ஸ்ரீ சக்தி ஐயர், லோகேஷ் ஆகியோர் தலைமையில் பக்தர்களுக்கு பூஜை பொருட்கள் வழங்கப்பட்டது. உலகிலேயே சனீஸ்வர பகவான் குடும்ப சமேதராக இருக்கக்கூடிய முதல் தனி திருக்கோயில் என்று என குறிப்பிடத்தக்கது.